வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பத்மபூஷன் ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்து உலகம் முழுவதும் நாளை வெளியாக இருக்கும் குட் பேட் அக்லி படத்தோட திரைவிமர்சனம் காணொளி விரைவில் வருகிறது. கற்றது கையளவு ஜி பரமேஷின் சேனலில் மிஸ் பண்ணாம எல்லாரும் காணொளியை பாருங்க நண்பர்களே.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.